உறவுகளுக்கு வணக்கம். நம்மிடம் எஞ்சி நிற்கும் ஒரே கருவி மொழி என்பதை நமக்கு எடுத்துரைத்தவர், அதன் வழி நின்றவர், அதற்காக இதழை தொடங்கி தொடர்ச்சியாக தமிழை அனைவரும் கற்க நமக்கு பல்வேறு நூல்களை அளித்தவர், கிட்டத்தட்ட 23 மொழிகளுக்கு மேல் கற்றறிந்த மொழி ஆய்வாளர், தமிழறிஞர், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணருடைய 122வது பிறந்தநாள் விழாவை தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் மதுரையில் காக்கா நகரில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் தமிழ்த் தேசிய பேரியக்கத்தினுடைய மதுரை மாநகர செயலாளர் தோழர் கதிர்நிலவன் அவர்கள் முன்னிலையில் தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் தோழர்கள் கலந்து கொண்டு ஐயாவினுடைய திருவுருவச் சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்து முழக்கங்களை எழுப்பினோம். அனைவரும் தமிழில் பேச வேண்டும், தமிழில் எழுத வேண்டும், தமிழராய் தலை நிமிர தமிழால் ஒன்றிணைவோம் என்கிற உறுதியை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஐயா போன்றவர்களுடைய முன்னோடிகள் நமக்கு கற்றுக் கொடுத்தவை, அவர்கள் காட்டிய வழிகளை பயன்படுத்தி தமிழால் ஒன்றிணைவோம், வளர்வோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.